Hi friends, welcome back to my channel. அதாவது எல்லாருமே ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு, அது குறித்த ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம தமிழ்நாடு அரசு வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு அப்டேட் ஒன்று விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சத்துணவுத்துறை வேலை குறித்து தான் அந்த அப்டேட்டு. ஓகேவா? ஸோ அவங்க வந்து காலி பணியிடங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றதையும் வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அது குறித்த அந்த வந்திருக்கக்கூடிய அந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூல்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சத்துணவு, அதாவது மதிய உணவு வந்து எல்லா இடத்துலையுமே வந்து செயல்பட்டு வருது. ஓகேவா? ஸோ இதை வந்து இந்த சத்துணவு வந்து யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சத்துணவு வந்து அதாவது நம்ம தமிழ்நாட்டில் அதாவது முன்னாடி இதுக்கு முன்னால், அதாவது முன்னாள் முதல்வராக இருந்த காமராஜரோட ஆட்சி காலத்தில் தான் வந்து இந்த மதிய உணவு திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. ஓகேவா? ஸோ இந்த சத்துணவு வந்து 1982இல் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றிட்டாங்க. இதுக்கான சேலரியை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு தொகுப்பூதியம் அப்படின்ற ரேஞ்சில் வந்து 3000 சேலரி அவங்களுக்கு கொடுத்துட்ருந்தாங்க. ஓகேவா? ஸோ இந்த திட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசு, அதாவது government school, government aided school அந்த மாதிரி எல்லா ஸ்கூல்லையுமே வந்து இந்த திட்டம் வந்து செயல்படுத்திகிட்டு இருந்தாங்க. அதாவது அந்த பள்ளி மாணவ மாணவிகள், அதாவது கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்க, அதாவது எல்லாருமே வந்து மதியம் ஸ்கூலில் சாப்பாடு கிடைக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து இது ஒரு பயனுள்ள திட்டமாக இருந்தது. ஓகேவா? ஸோ இப்போ அதில் இருந்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அந்த 8997 சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களையும் நாங்கள் வந்து நிரப்ப போகிறோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து யார், எந்த துறையின் கீழே வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சமூக நலத்துறை, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த துறையின் கீழே தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்க தான் நம்மளுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து 3000 தொகுப்பூதியம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதாவது இதுக்கு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஊதியம் வந்து ஸ்டேஜ் 1 அப்படின்ற ரேஞ்சில் கொடுத்துட்டு 3000லேருந்து 9000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி கிடைக்கும் அப்படின்றதையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து 10th படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் 10th படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது குறித்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ எந்த டேட்லேருந்து எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி டேட் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய பயனுள்ள வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். எல்லா வீடியோவுமே நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.